வணக்கம், nerupputhamizhan. எங்கள் ஐயா பேர், ஐயாவுக்கு ஐயா, ஐயாவுக்கு ஐயா அப்படின்னு சொல்லும்போது, இந்த தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா அப்படின்னு சொல்லும்போது அவரினுடைய பெயர் வீரப்பன் பிள்ளை. அவர் எங்களுடைய பகுதிகளில் சிவகங்கை சீமையில் எங்கள் தாத்தா பேரை சொன்னால் எல்லாருமே ரொம்ப பயப்படுவாங்களாம். அவ்வளவு பெரிய ஒரு மாவீரனாகவே திகழ்ந்திருக்கிறார். அப்படி ஒரு கம்பீரமான தோற்றத்துடனும் பெரிய ஒரு செல்வாக்கு மிக்கவராகவும் எங்கள் ஊர் பகுதிகளில் வாழ்ந்திருக்கிறார். அவருக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாகவே இருந்திருக்கு. அதற்கப்புறம் எங்களினுடைய ஐயா, அப்பாவினுடைய அப்பா ஐயாச்சாமி பிள்ளை. இப்போ இந்த ஐயாச்சாமி பிள்ளை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவரும் ஓரளவிற்கு அந்த அந்த வீரப்பன் பிள்ளையினுடைய மகனாக இருந்தவர் இவர் வாழ்ந்திருக்கிறார். இவர் ஓரளவு அவரை அவன் அந்த அளவிற்கு இல்லை, ஓரளவிற்கான பெரிய சீரும் சிறப்பு இல்லை இல்லை அவரை அந்த அளவிற்கு இல்லைனாலும் ஓரளவு வாழ்ந்திருக்கிறார். இவருக்கு பிறகு அதற்கப்புறம் அவருக்கு ரெண்டு தாரமாக இருக்குது. ரெண்டு தாரத்தில் முதல் தாரத்திற்கு குழந்தை பிறக்காததுனால முதல் தாரத்தில் முதல் தாரத்தை விட்டு ரெண்டாவது தாரமும் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ரெண்டாவது தாரத்துக்கு முதல்ல குழந்தைகள் பிறக்கிறதுனால அவங்க அடுத்த கட்டத்திற்கான அவங்க வந்து இந்த தலைமுறையினுடைய முதல் தலைமுறையாக அவங்க அவங்க தலையெடுத்துட்டாங்க. அப்போது ரெண்டாவது தாரத்திற்கு பிறந்த எங்கள் அப்பாவும் எங்கள் சித்தப்பாவும் அதுக்கப்புறம் எங்கள் அத்தை இவங்கெல்லாம் இவங்க ஒரு புறம் இருந்தாலும், இப்போ இவர்களினுடைய பெயர், எங்கள் அப்பாவினுடைய பேர் வீரப்பன், எங்கள் அத்தையினுடைய பெயர் புஷ்பம், எங்கள் அப்பத்தாவினுடைய பேர் சொர்ணவல்லி, எங்கள் ஐயாவினுடைய பேர் ஐயாச்சாமி பிள்ளை, அதற்கப்புறம் எங்கள் பெரியப்பாவினுடைய பேர் பாண்டியா பிள்ளை, அதற்கப்புறம் எங்கள் அப்பா எங்கள் இன்னொரு சித்தப்பாவினுடைய பேர் பெருமாள் பிள்ளை. இப்படி வருது. இப்படி வரும்போது எங்கள் அம்மாவினுடைய பேர் மாதவி அம்மா, எங்கள் அம்மாவினுடைய அம்மா பேர் கோதையம்மாள், எங்கள் அம்மாவினுடைய எங்கள் அம்மாவினுடைய அப்பாவினுடைய பேர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இப்படி வந்த பேர் அப்படியே திரும்புது. எங்கள் அண்ணனுடைய பேர் ஆனந்த். அப்போ என்னாச்சு, அங்கே வந்த தலைமுறை எப்படியெல்லாம் வந்து பேர் மாற்றம் வருது அப்படிங்கிறது தெரியுதா? பேர் மட்டும் அதில் மாறுது. ஒரு இனம், ஒரு தமிழினம், தமிழினத்தினுடைய அடுத்த கட்ட தலைமுறை மொழி அழியுது. அப்போ பேரை வந்து மாத்துறான் சமஸ்கிருதத்தில் ஆனந்த். என் பேர் என்ன பேர்? பிரேம்குமார். அதற்கப்புறம் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ எங்கள் அண்ணன் வந்து இப்போ ஒரு பேர் வைக்கிறாரு. என்ன பேர் வைக்கிறாரு? அவருடைய மகளுக்கு இந்த என்னமோ ஒரு பேர், தன்ஷிகான்னு ஒரு பேர் வைக்கிறாரு. நான் வந்து அதுக்கெல்லாம் இனிமேல் மாற்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மகனுக்கு ஈக நெருப்பு தமிழன்னு பேரை வைக்கிறேன். அதற்கப்புறம் என்ன என்னுடைய பிறந்த எங்களுடைய ரெண்டாவது பாப்பாவுக்கு நான் வைக்கிறேன் தமிழினியால் அப்படிங்கிற ஒரு பேரை வைக்கிறேன். இப்போ தெரியுதா ஒரு தமிழினம் எப்படி அழியுது, எப்படி அழிந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியுதா? இதைத்தான் நம்ம இப்போ கையில் எடுத்துகிறோம். இனிமே தமிழ் பெயர்களை வைப்போம்.